பாப்பையா சொன்ன மாதிரி என்னட்டையும் ரெண்டு பிள்ளைகள் இருக்கு. அங்கவை சங்கவை.
பழகி பாருங்க. அங்கவை சங்கவை.
ரொம்ப வயசு
இன்றைக்கு 19 வயது, இனி நடக்க போய்க்க 21.
முட்டையா இருக்கிற மேசையில.
இவரோட கதைக்கிறேன்.
அவர் என்ன சொல்ல விட்டுருவேன். நாங்களும் பாடமாகல. This is real, not real.
அப்ப இங்கிலீஷுக்கு
இப்ப நாங்கள் கையால வீசுறதை கேட்கலாம்.
கையால வீசுறது, கையால எடுத்து வச்சுட்டு.
என்றாலும் அவருக்கு மனசு கொஞ்சம் நல்லா இல்லை. அந்த பட்டம் மூன்று மரத்தோண்டு போறது எனக்கு
கண்ணெல்லாம் நீங்கி போட்டு.
அங்க வரைக்கும் எடுக்கலாம்.
மாலை நேரத்துல
இப்ப ஒரு கதைக்கு அங்க இங்க எடுத்து பழகலாம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் வசந்த்.
நான்
நான் சொல்லக்களி.
அப்பா நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு பேரையும் கேட்குறேன்.
அதை விட எனக்கு சுக்குன்ற பேருக்கு காசு கேட்கல. நல்ல கனகாலம் இல்லையா?
சுக்குவாண்ட ஒரு படியன் இருந்தவன் இப்போ இல்லை.
இப்போ இல்லை, இப்போ இல்லை. அது
குழந்தை பருவம் எல்லாம் மாறி
மாறி அதை விட அவன் இப்போ பட்டப்பருவம். அதை விட அவன் பட்டம் இன்றைக்கு மூன்று மரத்தோண்டு ஓடு.
அது கண்ணுல பார்க்க தெரியுது.
ஓ,
அதுதான் இது இழந்த மாதிரி சரியான சோகத்தில் இருக்கு.
கடுஞ்சோகம் கடு.
ஸோ அது அந்தந்த வயசுல இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம்.
அது கண்டிப்பா.
ஓகே, அப்போ இன்றைய தினம் எங்கே நிற்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், அன்றைக்கி வந்து சுக்குவாக்களுடைய வீட்டை வந்து நிற்கிறோம். ஸோ அது என்னதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், ஏற்கனவே வீடியோவில் ஒன்றில் நைட்டில் சொன்னு நீங்கள் உள்ள ஏன்னா நேற்றைய தினம் சொன்னதான சுமனுடைய பிறந்த நாள், அதுவும் வந்து 21வது வயது பிறந்த நாள் என்ன. ஸோ அதை வந்து உண்மைக்குமே வந்து எல்லாருமே வந்து 21வது வயது பிறந்த நாள்ன்றோன்னா பெரிய லெவலாக தான் அந்த பிறந்த நாளை வந்து செய்கிறது. ஸோ he பர்த்டேன்னு சொல்லுவாங்க என்ன. அப்படியான ஒரு பிறந்த நாளை இன்னைக்கு வந்து வெறும் சிம்பிளாக வந்து செய்ய போகிறோம். அதுவும் என்னத்துக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், உண்மைக்குமே வந்து இன்றைக்கி பெரிய அளவான ஒரு ஆர்ப்பாட்டங்களோட செய்ய இருந்தது. ஆனால் தவிர்க்க முடியாத சூழ்நிலை, அப்படியான விசேஷத்தை இன்றைய தினம் செய்ய முடியாமல் போயிட்டு என்னத்துக்காக என்ன சொல்லுங்க ஒன்று, ஏன் செய்ய முடியாம போனேன்ட்டு.
சொல்லு சொல்லு.
அதாவது வந்து இப்போ சுமனுக்கு வந்து கேம்பஸில் வந்து எக்ஸாமா. அப்போ இன்றைய தினம் வந்து சுமன் கொழும்பு போய் ஆகணும் கண்டிப்பாக.
அதுதான் இப்போ வந்து இரவு போல் சுமன் வந்து கொழும்பு போயே ஆகணும்.
8 மணி
ஏன்னு சொன்னால் எக்ஸாம் நிற்கலாதுன்றதால இப்போ நாங்கள் வந்து பிறந்த நாளை வந்து தள்ளி போட்டிருக்கோம்.
விடிய
அதாவது வந்து முதலாம் தேதிக்கு வந்து தள்ளி போட்டிருக்கோம்.
முதலாம் தேதி.
ஸோ என்னான் இருந்தாலும் பிறந்த நாள் அன்று செய்கிற மாதிரிக்கு வராது.
அதுக்காக தானே இப்போ கேக் வெட்ட போகிறோம் சும்மா நார்மலாண்டாலும்
ஓ, அப்போ அதைத்தான் நாங்கள் என்னென்னு சொல்கிற கவனத்தில் எடுத்து அப்போ இன்றைய கட்டாயம் சுமனுக்கு ஒரு பிறந்த நாளுக்கு, சுமன் பிறந்த நாளுக்கு வந்து கேக் வெட்டி ஆகணுன்றதுக்காக ஓ அந்த
அந்த தேதிக்கு என்ன அந்த தேதி?
தேதிக்கோ.
தேதிக்கு ஒரு கேக்கை வெட்டி போட்டு 1ஆம் தேதி கொண்டாட்டமாக அதை வந்து தெரியாது.
ம் 1ஆம் தேதி கொஞ்சம் கொண்டாட்டமா. ஓ
கிட்டத்தட்ட சோந்து குட்டிகிட்ட பிறந்தாலும் அப்படி தான் செய்தாங்களே என்ன, அப்படித்தான் மேடையில்.
ஓ அப்படி தான் அதே மாதிரி தான் சுமன் என்ஜாய் விட போகிறோம்.
ஆனால் ஒரே கதை தான், மேடையெல்லாம் போடுறான்.
அனுபவம்.
உங்களை சொல்லி கொண்டு அப்படியே ஏதோ பந்தல் வழியில போடுறான். நான் அங்கே மூளையை கிழக்கி அதை போட போயிடுவான்.
ஓ அது அவன் அதான் நான் கேட்டு நான் அவன் நாங்கள் புறாக சொன்னால் என்னென்னு சொன்னால் இல்லையப்பா அந்த சோந்துக்கு முதல் வெளியில் போட்டோமா பிடிக்கும், அதே மாதிரி அந்த போடுவோம்.
ஓ ஆனால் நல்லாவும் போட்டுதாப்பா.
அந்த ம்
ஏன்னாப்பா வருஷம் மட்டும் இன்னும் பெரிய ஒரு கொண்டாட்டமாகும் இருக்கு எங்களுக்கு.
சரி, அது என்ன சரி, அன்றைய
அதுதானே.
அந்த நாளில் வருஷம் பிறக்கே வந்து சந்தோஷத்தோடயே ரெண்டுபடுது அப்படியே.
நாளைக்கு எல்லாரும் என்னென்ன கொண்டா செய்யலாம். சந்தோஷம் கண்டிப்பாக கண்ணா, அதுவும் சரிதான்.
ம்
அப்போ
எல்லாம் நன்மை செய்தால் தான் நடக்குது.
ஓ
ம்
அப்போ இப்போ வந்து உண்மைக்குமே வந்து எனக்கும் வந்து கடையில் சரியான வேலை. அதே மாதிரி தெரியாது, கடைசி வருஷத்தில் கடைசி மாதம், அதுவும் கடைசி நாளுக்கு போக போகிறோம். அப்படி இருக்க எல்லாருமே வந்து பிஸியாக தான் இருப்பினோம். ஸோ அங்கே இங்கேன்னு சொல்லி தங்களுடைய வேலைகள் எல்லாத்தையுமே வந்து பூர்த்தி செய்யணும், புது வருஷம் புதுசாக பிறக்கணும்னு சொல்லி எல்லாருமே அந்த ஒரு அலுவலாக தான் ஓடுபட்டு திரிவினோம். அப்போ நாங்களும் வந்து அப்படி தான் ஓடுபட்டு திரிஞ்ச நாங்கள் எங்களுடைய சுமன் தம்பிக்கு வந்து பிறந்த நாளுக்கு அந்த கேக் கட் பண்ணணுன்றதுக்காக இப்போ கடையிலேருந்து ஓடி வந்து கொஞ்ச நேரம் நிற்கல. இப்போ கடையிலேருந்து கோல் வந்துட்டு நான் வெள்ளச்சட்டை அளவு
ம் வர சொல்லு
ம் சரி.
எடுக்கணுமான்னு சொல்லி வர சொல்லியாச்சு. இப்போ நான் அங்கேயும் போப்போம். அதே மாதிரி எங்கள் உறவுகள் எல்லாமே இனித்தான் வருவாங்க, என்ன
ஓ
வந்தோன்றைக்கு நம்ம
வருவாங்க. இப்போ நார்மலாக கேக்கை வெட்டி நாங்கள் இந்த பிறந்த நாளை செலிப்ரேட் பண்ண போகிறோம். அப்போ உள்ளுக்கு எல்லாம் ரெடி ஆகி கொண்டு இருக்குது போலேக்கு.
ஓ
ஓ செலிப்ரேட் பண்ணிட்டு சுமனியம் வந்து கொழும்புக்கு அனுப்பி விட போகிறோம்.
அனுப்பிவிட போகிறீங்களா?
ம்
என்ன முகம் எல்லாம் பிச்சு எல்லாம் பிண்ட மாதிரி கிடக்கு.
அது வந்து சிலரோட ரெடி பண்ணிட்டு
அப்படி இல்லை போய் ஆட்கள் என்ன பண்ணிட்டு வந்து முகத்தை பார்க்கலாம் கிடக்கு.
ஒன்றுமே செய்யலைப்பா.
அதனால் புடுங்க தெரியுது, சாலையை க்ளீனப் பண்ணி கிடக்குன்னு தெரியுது.
அது இதப்பா இல்லப்பா, இது பருவப்பா உடைஞ்சிட்டு.
அதுதான் அந்த சாலையை உறைஞ்சு போடாங்க.
ஆனா கிளீனா பண்ண அப்புறம் நல்லா கருத்த மாதிரி கிடக்கு முகம் எல்லாம்.
நல்லா கிடக்கு. ம்
கடவுளே
அப்படி
இங்க இவ்வளோ சிவப்பா இருக்கு, இவ்வளோ வெள்ளையா இருக்கு.
இருட்டுக்கா வச்சு வீடியோ தொடங்கிட்டு
ஓ அதுதான்
ம்
அது வந்து இன்றைக்கு அப்படித்தான் இருக்கு.
வித்தியாசமா கிடக்கு முகம். என்ன வடிவா இருந்த முகம் என்ன முதல்.
ஐயோ கடவுளே காணுமான சாமி வாங்கோ கேக் வெட்ட போவோம் வாங்கோ.
அலப்புறான் அலப்புறான்.
ஓகே, அப்போ நாங்கள் உள்ளுக்க போய் கேக் வெட்டுற நிகழ்வில் கலந்து கொள்வோம். என்ன வாங்க.
கண்டிப்பா.
உரைப்பு ஒன்றும் வாங்கலையே.
தூள் இருக்கு, தூள் இருக்கு பூசணிக்கு.
ஆ தூள் இருக்கா?
ஓ
தூள் கிடக்கா? நீங்க அவசரம் கிடக்காம இல்லை தூள் உரைப்பா காலையில தூளை கொண்டாக்கா.
நம்ம நேற்று தான் அரைச்சு.
நான் சர்வீஸ் செஞ்சு கேட்குமே கிடக்கண்ணா.
அம்மா இது என்ன பஞ்சாக கிடக்கு.
நான் தர்மி செஞ்ச கேக் மேலே கிடக்கு.
வசந்த லைட்டா சிரிக்கிற மேலே
இல்ல அவன் சாப்பிட்டு பார்த்துருக்கான். நான் வயசு சாப்பிட அப்ப சொல்றான் அருமையா இருக்கு, நல்லா இருக்கு.
ஏஞ்சல் ஏஞ்சல் மெதுவாக கதைக்கும்.
இல்லை, நல்லா தான் கிடக்கு உண்மையிலே.
இது பஞ்சா இருக்குன்னு கூட சமாளிக்கிறீங்க.
வெள்ளை கேக் தான் செய்தோம், நல்லா இருக்கு.
ஸ்பெஷல் கெஸ்ட் இன்னைக்கு வா.
உண்மையா கேக்கு நல்லா கிடக்கு இல்லையா?
இது வந்து
அப்போ பாரு சொல்கிறேன்.
கேக்கும் டீயும் குடிச்சாலும் நிறைய பலகாரங்களோட சாப்பிட ஃபீலாக இருக்கு. அவ்வளோ இதாக இருக்கு.
சர்வீஸ் செஞ்ச கேக்கனுடைய
யா. இல்ல, அது சொல்றேன், அந்த டக்குன்னு தெரியாது, அந்த சொல்லுவாங்களே என்ன
இது தன்மையை செய்யுது.
ஒவ்வொரு பாடலையும் ஒரு ஞாபகம் தான். அதே மாதிரி
தர்மி சுபாஷ் பேக்கரியில் வேலை செய்யலாம்.
அதான்
எது எடுத்தாலும் தர்மி செய்யறீங்க.
சர்வீஸ் சுபாஷ் பேக்கரி கொடுக்குறதப்பா.
ஆதினை இந்த இடத்துல அந்த கதை ஒரு தொடங்கி பார்த்துறாரு. இதோட
எவ்வளவு ஒற்றுமையா இருக்குது பார்த்தேன்.
இதோட மாடுக்கு வந்து கேக்கு போவாது
அதுக்கு தானே தந்தையோட சேர்த்து நீ கணிச்சு பிடிக்கிறேன்.
கேக் அப்ப மட்டும் வேண்டாம்.
ஏஞ்சலுக்கு மாற்றி கேட்காங்க.
ஆனா என்ன சந்தோஷம் சொல்லுவாங்க. இன்னைக்கு கூட இந்த ஒரு நேரத்தையும் நாங்க வந்து என்ஜாய் பண்ணோம்னு நினைக்கிறேன். நான் சொன்னேன், அந்த எக்ஸாம்னால ஏர்லியாவே போயிருந்தா அப்ப சரியா வந்து அந்த Birthday
நாளைக்கு இதே இங்க வாங்க, இங்கே கொண்டு வா. என்ன வந்தது?
பர்த்டேக்கார பையனோட சேர்ந்து சொல்லி எதிர்பார்க்கல தானே. அப்ப ஒரு சந்தோஷம் என்னப்பா?
இது அந்த
தாத்தா ஆசையோட என்ன?
பாப்பையா சொன்ன மாதிரி என்னட்டே ரெண்டு பிள்ளைகள் இருக்கு. அங்கவை சங்கவை.
பழகி பாருங்க. அங்கவி சங்கவி.
அதான் இருக்கிற பக்கத்துல அங்கவை சங்கவை.
அங்கவி சங்கவி.
வாங்க பழகலாம்.
இது அங்கவி, இது சங்கவி. தாத்தா வந்து பழகி பாருங்க.
சங்கவியை பார்க்க ரொம்ப பொங்க வச்சுட்டு.
ஆனா இவங்க அங்கவிக்கு எடுக்கலாம்.
மாலை நேரத்துல வந்து ஒரு உறவு ரெண்டு கூட எவ்வளவு சங்கவை.
இப்ப இவங்க ஒரு கதைக்கு அங்கவிக்கு எடுத்து பழகலாம்.
அங்கவே பழகலாம்.
ஒரு அர்த்தத்தை பாத்தீங்களா?
அது போலதான் இன்றைக்கு சந்தோஷமா இருக்கும். போல எங்களோட குடும்பமும் நாங்கள் இப்படி எங்களோட சந்தோஷமா பழகினா சந்தோஷம் தானே.
சந்தோஷம்.
இன்றைக்கு நாங்கள் இப்படித்தான் இருப்போம். என்ன?
கலகலவென சிரி, கண்ணில் நீர் வர.
மான பாத்ரூம்
இன்றைக்கு ஒரு கூட்டம்
ஸ்டார்ட் பண்ணி விடாம முடிக்கிறான். அடிக்க கூட்டுப்படுதுவா எல்லாம். ஐயோ கடவுளே.
என்ன கதைக்கு?
நிகழ்வை ஆரம்பிப்போமா?
என்னடி?
நிகழ்வை ஆரம்பிப்போமா?
நிகழ்வு ஆரம்பிக்க.
நிகழ்வு ஆரம்பிச்ச எவ்வளவு நேரம் ஆயிடுச்சு?
நிகழ்வு
சீஃப் கெஸ்ட் வந்துட்டு வாங்க.
அடிவுல
Welcome.
சரி,
சரி, ஏன் அப்ப ஸ்டார்ட் பண்ணுங்க. நாட்களுக்கு மேல நேரங்கள் கிடக்கு இல்ல.
என்ன பாக்க டீ
என்ன மாதிரி சாப்பாடு இரவுக்கு என்ன?
இது கோழி புக்கா.
சரியே செய்யுது.
இன்றைக்கு உங்களுக்கு ஒரு புக்கையும் வராது. செய்யறதுதான் எல்லாமே. இன்றைக்கு சும்மா நோமலா அந்த அவன் பிறந்த நாளை முன்னிட்டு ஒரு கேக் கொண்ட வச்சு
ஆனா சுமன் அம்மா அந்த சட்டை வேற லெவல்ல.
அதே ஒரு சந்தோஷம்.
சுமன் செலக்ஷன்.
அது அக்கா பிறந்த நாளுக்கு எடுத்து கொடுத்த சுமி.
அப்படியே நல்லா இருக்கு. அந்த ப்ளூ கலர்ல ஜொலிச்சிட்டு இருக்கு.
அக்கா வடிவு.
அக்கா கொஞ்சம் சத்தா மேல ட்ரெஸ் போட்டிருக்கா. கேக் தீட்டும் போது பார்க்க அவளோட ட்ரெஸ்ஸும் வந்து நல்லா தான் இருக்குது.
ஆனா இன்றைக்கு என்ன ஒரு கவலையில கபுள்ஸா போடல.
அதெல்லாம் என்னன்னு சொன்னா சர்ப்ரைஸா Birthday அந்த சரி, அந்த போடாதே கலர்.
சரி, அப்ப நாங்க போங்க. ஓகே, இப்போ நாங்கள் வந்து கேக் கட் பண்ணுற இடத்துக்கு வந்தாச்சு. ஸோ நார்மலாக டெக்கரேஷன் ஒன்று பிடிச்சிருக்கு பாருங்க. இதுதான் உங்களோட இல்லை, இன்னும் பிடிக்கல.
நான் அப்பா பிடிச்சி.
ஓகே, அப்போ நாங்கள் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரிக்கு வந்து நார்மலான ஒரு கேக் கொண்டு வேண்டி ஒரு என்ன சொல்றது, சந்தோஷத்துக்காக இந்த கேக்கை வந்து நாங்கள் கட் பண்ணுறோம். இந்த பாருங்க, இதுதான் வந்து கேக்கு. ஸோ அதாவது வந்து நார்மலாக ஆர்டர் பண்ணி எடுத்துகிட்டு வந்த கேக்கு. ஹாப்பி Birthday சுமன் என்று சொல்லி இருக்கு.
நான் கேட்க போக வடிவா கிடக்க.
அதுதான் உங்களை கூட்டிட்டு வந்து வச்சுக்கிறாங்க.
அப்போ நாங்கள் கொஞ்சமும் தாமதிக்காம சுமனை அழைப்போம் என்று சொன்னால் எனக்கு கொஞ்சம் வேலையில் கிடக்கு கடையில். அப்போ விட்டுட்டு வந்து நிற்க நிற்க கூலாக கிடக்குது. அப்போ சுமன் வாங்க ஆரம்பிப்போம். என்ன?
வாங்க வாங்க.
அதுக்கு முன்னாடி அப்பா.
கண்டவரை காய்ச்சி
Birthday dress பிடிச்சிருக்கு.
அது நான் செலக்ட் பண்ணி நான் சொல்றேன்.
கிரீன் தானே?
சொல்லுங்க, யார் select பண்ணா?
டார்க் கிரீன் நல்லா இருக்கு.
ஆ, செலக்ட் பண்ண வாய் திறந்து சொல்லு. யாருன்னு தீ சொல்லுங்கடா. யாருன்னு சொல்லணும்.
இந்த படையப்பா மாதிரி போகுது, படையப்பா ரஸ் மாதிரி.
இவர் நான் இவர் போட்டிருக்க உடுப்பை செலக்ட் பண்ணது நான். சரி, ஓகே, அப்போ நாங்கள் ஆரம்பிப்போம். ஓகே, அப்போ
சரி, அதுக்கு என்ன, அதுக்கு என்ன?
பாட்டு பாடிங்க. Birthday to you.
Happy birthday to you. பிரகாசம் மாதிரி இதுனா நல்ல வெளிச்சம்.
நல்ல வெளிச்சமா இருக்கு. வெளிச்சத்தை படிக்க நிக்கிறேன்.
மின்னி இன்னி பேக்க போடு, மின்னி பேக்க போடு. கவனம், கவனம், கவனம்.
பாட்டு பாடுங்க.
அது நூந்தோன்னு.
சரி சரி.
கேக் வெட்டி சாப்பிடு.
எடுப்போம் என்ன சுமன்?
ஓ கேக்க விழுத்துறான். அம்பு சரியா?
எத்தனை 19 வயசு என்ன?
இன்றைக்கு 19 வயது, இனி நடக்க போய்க்க 21.
இந்த போற யோகா தான் இருக்கு.
ஜோக்கு தானே என்ன?
முட்டையா இருக்கிற மேசையில.
அது இப்ப இதுதான் ஃபேஷன், சிம்பிளா செய்யறது.
பேப்பா மண்டி தட்டு, மண்டி தட்டு.
நித்திர சுக்கு நித்திர.
மறுபடியும் இருக்கு இப்படி.
இருந்தாலும் அவருக்கு மனசு கொஞ்சம் நல்லா இல்லை. அந்த பட்டம் மூண்டு மறத்தோண்டு போனது எனக்கு ஓ, கவலை கவலை, வாழ்க்கை வெறுத்து போச்சு.
கண்ணெல்லாம் வீங்கி
ஓ, அதெல்லாம் இனி அவன் இந்த பூமியில இருந்த மாதிரி வந்துருச்சு.
வெக்கப்படுறவன் படி பாடு.
சின்ன வச்சு பெருசாக அந்த மின்னியல் எங்களை கொஞ்சம் பார், மினுங்குது மினுங்குது மின்னியல். நான் பொடிகளுக்கு வைக்க கவனம்.
யார் இந்த குழப்படி வேலை செய்தா?
அடியால வாங்கி, அடியால வாங்கி ஓட்டி.
கேட்க வேணாம் போ.
அதான் அந்த கேஜி ஒரு துண்டை கொண்டு வந்து வச்சு விடு. அது சொல்லி. ஓ ஓ ஓ ஓ, இது கூட தேவையில்லை. ஆமாம்.
அடியை
வாழ்த்துக்கள்.
கொஞ்சம் கொஞ்சம்.
சட்டையில கொஞ்சம்.
இது எங்க வைக்க?
இதை மேசையில அங்க வைக்கிறது. கடைஞ்சி விடுவோம்.
கத்தியை எடு.
கத்தி எடுங்க.
இப்ப நாங்கள் கையால நீந்துற கேக்கெல்லாம்
கையால நீந்துறது, கையால எடுத்து வச்சுட்டு.
கத்தியால.
கத்தியால குத்து.
முடல் முடல்.
அப்ப ஐசிங்கள இது.
கொஞ்சமா. ஆ ஆ ம். சரி சரி, மறுபடியும் சந்திப்போம் என்ன?
சந்திப்போம்.
சித்தப்பா கூட நல்லா கலைக்கிறோம் எனக்கு. சித்தப்பா வர ஓகே.
இது என்ன உந்த நடையில வரியல்?
சித்தியா, சித்தி முன்ன போட்டாங்க.
சுமன் அடிக்கடி சித்தப்பா
உள்ள வாங்க, உள்ள. வழிய வழிய விடுங்க.
இடம் காணாது.
சுமனுக்கிட்டயா?
பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
நாங்கள் மறுபடியும் மகநீரை வாழ்த்துறோம். என்ன காலையில் வாழ்த்துனாடி சுமனுக்கு வந்து வந்துட்டான். சுமனுக்கு வந்து இனிய பிறந்த நாள் நல் வாழ்த்துக்கள். ட்ரெஸ்ஸும் வடிவாக இருக்குது. மறுபடியும் என்ன நான் சொல்ல போனால் இன்றைய தருணம் வந்து சுமன் வந்து விடாயிட்டுக்கு நான் போகிறதா இருந்தாலும் அப்போ இன்றைக்கு நாங்கள் அப்போ நிற்கிற முறையெல்லாம் இந்த அனுபவம் வந்து ஏற்பாடு பண்ண கமையை வந்து இந்த கேக்கை வெட்டுறோம். அப்போ இது வந்து எங்களுக்கு ஸ்பெஷல் அமையுது. ஆனால் வந்து 1ஆம் தேதி வந்து இதை விட ஒரு 10 மடங்கு எதிர்பார்க்கலாம். ஏன்னா வேறு லெவலாக வந்து Birthday க்கார பையன் ஒழிக்க போகிறான். அப்புறம் அந்த நிகழ்வுகள் எல்லாமே
ஒழிக்க போகிறோம்.
எல்லாமே அவருடைய ஸ்டைல் அப்படின்னு எல்லாமே ஒரு எதிர்பார்ப்பு ஒன்று இருக்கு மலைகளுக்கு. ஏன்னா அந்த கீ Birthday வந்து இப்படி இல்லை, வேற லெவல்ல இருக்கும். கண்டிப்பா வந்து அந்த வீடியோ எல்லாம் எதிர்பாருங்க. நான் அவ்வளோ வேற லெவலாக இருக்கும். என்ன சொன்னா சுமண்ட Birthday வந்து அப்படி சூப்பராக தான் எல்லாம் சேர்ந்து செலிப்ரேட் பண்ண போகிறோம். அப்போ இதுவும் வந்து ஒரு சந்தோஷம் தான். அப்போ கேக்கை நாங்கள் தீத்திட்டு என்ன டைம் இல்லை போகுது.
கரண்டியை
என்ன
நீங்கள் உங்களோட பங்கு கொண்டு சொல்லல.
என்னன்னு இல்ல, இப்ப நீங்க நாங்க கிஃப்ட் எல்லாமே நான் தான்.
இல்ல, நான் இங்க இவரோட கதைக்கிறேன்.
ஓ, அவர் என்ன சொல்ல விட்டுருவேன்.
நான் இந்த பாடமாக்கிறேன்.
நாங்களும் பாடமாக்கல. This is real, not real.
அப்ப இங்கிலீஷ்
இது ஆக்களுக்கு விளங்கி இருக்கு.
அதுதான்.
எல்லாம் விளங்கி இருக்கும்.
அது வந்து நடிப்பிற என்ன சும்மா.
ஆனா பெரிய பேக்லாம் கொண்டு வந்துருக்காங்க.
அது அதுக்கு இப்ப நாங்க என்ன சொல்றோம், இப்ப ஏதாவது இத்தனை ஃபேஷன். யா.
கையால வட்டி வைக்கிறேன்.
இந்த எப்படி திட்டினா மேனேக்கு எல்லாமே இப்ப தீத்திட்டான் அம்மரேனா
கொட்டு வச்சானாக்கா வச்சு.
நல்லா சுகர் கூடாது.
தீத்தி விடுங்க.
அப்படியா? இவ்வளோ அவ்வளோ போகணும்.
கணக்கு.
நீங்க ஏற்கனவே நல்ல ஒரு கேக்கும் டீயும் தந்துட்டீங்க, சாப்பிட்டாச்சு. அப்ப அதனால
லிப்ஸ்டிக் கரைஞ்சிடும்.
இதுக்கெல்லாம் வாய் திறக்கும் மக்களே.
இது உண்மையான உண்மையான.
யா, எனிவே சந்தோஷம். மீண்டும் 1ஆம் தேதி சூப்பரான நிகழ்வோட சந்திப்பேன். என்ன?
இது
அது அப்படி தங்க இருக்கும்
பாசம்.
கலாச்சி கலாச்சி.
அந்த லிப்ஸ்டிக் அழியாம தான் பிடிக்கிறா.
சரி.
சரி, அடுத்து அவங்க பெரிய சித்தாவை கூப்பிடுவாங்க, பெரிய சித்தாவை.
கை தட்டி
பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
மணக்கிறா ஒரு
ஓகே.
கொஞ்சம் என்ன கதைக்கு ஆக்கலாம் விட்டுறீங்க.
கொஞ்சம் சாப்பாடு கொடுத்துட்டு
சாப்பாடை கொடுத்துட்டு தான் கதை இருக்குது. சாப்பிட விட்டுருவாங்க.
நீங்க தீர்த்துறீங்களா?
பின்ன.
கண்டோசி தீத்துறா.
இனிப்பா கொடுத்து கொடுத்து கடைசியா.
இப்ப நிகழ்வு நடக்குதுன்னு சொல்லி.
இல்ல, முடிஞ்சது.
அப்ப உண்மையிலே 19 வயசு.
19 இப்பதான் தொடங்கும்.
வருஷம் தான் 21.
இல்லைன்னா
வயசு குறையிற மாதிரி ஒன்றும் செய்யல என்ன?
அது ஆண்டு வரைக்கும் வயசுக்கு போகும் பழமையா.
சரி, வா, நீ மத்தியத்தை போய். சரி, அப்ப வேற என்ன அடுத்தாக்கள் வாங்க.
ஓகே, சந்தோஷம். 1ஆம் தேதி சந்திப்போம் கிஃப்டோட மறுபடியும்.
கதைக்க விட்டியல என்ன? வாய் திறக்க
இல்ல, இப்ப கதைக்கலாம் நீங்க.
கதைங்க.
இந்த இடத்துல நான் என்னத்தை கதைக்கிறேன்? என்னத்தை கதைக்கிறேன்?
இல்ல, நீங்க கேட்க பற்றிய கதைங்க.
கேக்கை பற்றி என்று சொன்னால் இந்த கேக்கை பார்த்தாலும் நல்லா தான் கிடக்கு. அப்படி சொல்லல, அதில் என்ன கதை? இல்ல, அது என்ன இந்த ஐசிங் இதுவரை சரமிட்டே இல்லை.
அவ இல்லையோ செய்ய மாட்டாவோ?
அம்மா பிறந்த நாளுக்கு செய்தவா ஐசிங் கேக் நல்லா இருக்கும்.
செய்யும். இந்த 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 இதுவரை இல்ல.
அந்த கலர்ல இல்ல.
ஆனா இவன் ரெண்டு பேருமே என்ன திறமையான ஆக்கள். நான் திறமையக்காரன் திறமையான வெறும் திறமை.
என்னத்தை கொண்டு திறமைன்றியால்?
நீங்க கண்ணை பிடிக்கணும் அம்பேர் செய்வீங்க மெக்கானிக்.
கண்ணை கட்டி கொண்டு நான் இன்ஜின் கூட இவங்கெல்லாம் நின்று
அதான் திறமை அதான். அடுத்தது நல்லா டான்ஸ் ஆடுவீங்க. அந்த தாக்கத்தி
அதெல்லாம் கருவிலே வந்து
அதான் யூடியூப் மாதிரி நல்லா பேசுவீங்க.
என்னண்டு
பேசுவீங்க நல்லா அருவி மாதிரி கல கல கல. இல்ல இல்ல, நீங்க சர்மியோட பேசுவீங்க.
அதை ஏற்றுக்கொள்றேன். அதை ஏற்றுக்கொள்றேன்.
இல்ல, இவ்வளவு இதை உங்களோட திறமையில தான் சொன்னதை பிள்ளையா சொல்லல என்ன?
திறமைகள் என்னிடம் இருக்கிறத நான் உங்களுக்கு காட்டிக்கொள்வேன். உங்களுக்கு இல்லை, உங்களுக்கும் காட்டிக்கொள்வேன். எல்லாத்தையும் காட்டியாச்சு.
இன்னும் நிறைய எதிர்பார்க்கிறோம்.
கண்டிப்பா இருக்கு, பார்ப்போம்.
எப்படியும் வருஷத்துக்கு கேக் வெட்ட நீங்க கூட டான்ஸ் எதிர்பார்க்கலாம். ஆட்டத்தை.
நடக்கும்.
கொழும்பு போயிடும்.
ஓ, கொழும்பு கொழும்பு ஓட்டம்.
வந்து ஆடுவோம்.
இல்லாட்டி இன்றைக்கும் ஆடலாம், பிரச்சனை சரி.
சரி, நான் லீவ் போட்டு ஆடுறேன். கொழும்பு போக மாட்டேனா? இதை சொல்றேன், நான் கொழும்பு போக மாட்டேன். சரிதானே? இவனுக்கு நின்று ஆடுவோம். ஓகே, வாங்க அடுத்த.
வாங்க நீங்க.
வாங்க நேண்டி.
ஏஞ்சல்.
வாழ்த்துக்கள். ஒரு வீடியோ.
ஆ, சொல்லு.
நீங்க சொல்லுங்க அண்ணாக்கு வாழ்த்து.
தம்பி.
அவருக்கு அம்மா கொடுத்து
கிளி கொஞ்சம், கிளி கொஞ்சம். ஏ கொடுத்தா கிளி கொஞ்சம். சரி, சும்மா அண்ணா வாழ்த்துக்கள்.
வசந்த் அண்ணா, அப்போ இரவு எத்தனை மணிக்கு விஷ் பண்ணீங்க?
இரவு நாங்கள் சரியா அப்புறம் கேட்க மறந்துட்டேன் பரவாயில்ல.
ஆ. ஆ, சும்மனே எங்களுக்குமா? குத்த போகிறாங்க.
நாங்க தீர்த்தது.
இல்ல,
இனிப்பு இனிப்பு.
வா வா, பூ போடுவோம், பூ போடுவோம், பூ போடுவோம், பூ போடுவோம்.
முடிங்க முடிங்க.
ஏஞ்சம்மா வாங்க.
ஏஞ்செல்லாம் இப்போ வெக்கப்படுறாள்.
ஏஞ்சம்மா இப்போ வளர வளர இன்னும் கொஞ்சம் பக்கம் கூடி கொண்டு போகுது. ஏஞ்சம்மா கண்டோஸ் எடுத்து சாப்பிடுறீங்க.
அப்போ நீங்கள் சாப்பிடுவோம்.
நீ எங்களுக்கு கேக்கு தீர்த்து
பாவம் கண்டோஸ்.
ஏஞ்சம்மா பிஸ்கெட் வந்து ஆத்தமாம்பா.
வாங்க வாங்க.
வாங்க, குட்டி சோறு அது அந்த பிஸ்கெட் வந்து வச்சுருவோம்.
சரி.
பேபி வாயை திறந்து.
ஸ்டக் ஆகி போட்டு பிள்ளைகள் எல்லாம்.
சரி ஆத்தமா அது அண்ணா அது
இந்த
அவன்
இந்த கண்டோஸ் இந்தாம்மா.
அக்காண்ட பக்கத்து.
எங்கட குடும்பத்துல இருக்கிறாங்க எல்லாரும் ஆரம்பத்துல இப்படிதான் வெக்கமா இருந்தார்கள். இப்ப அது எல்லாத்தையும் மறந்துட்டுது.
சிரிச்சு சிரிப்பை பத்தியா?
ஆனா சொல்ல விரும்புறீங்க நீங்க?
சும்மா உடுப்பு நல்லா இருக்கு.
நீங்க எடுத்து கொடுத்தபடியா சொல்ல நல்லா இருக்கு, நல்லா இருக்குன்னு.
மைக்குமா நல்லா இருக்கு. என்ன சுமி?
ஆனா சும்மா இந்த ஜீன்ஸ் வந்து நான் தைச்சு தந்தேன். அந்த ஜீன்ஸ் அதே தான் போட்டிருக்கேன் அவரு.
ஜீன்ஸ் மடிவா இருக்குன்னு சொல்லுங்க.
அது தச்சு கொடுத்து எத்தனை நாள் ஆயிட்டு இன்றைக்கு தான் போட்டிருக்கா.
அது போல
மடிவா இருக்கு, அது மடிவா இருக்கு.
நீங்களும் வச்சுனீங்க.
இல்ல இல்ல, வடிவுக்காக சொல்லல. இல்ல சொல்றேன் பாருங்க, இத்தனை நாள் ஆயிட்டு போடாம வச்சிருந்தேன். ஒரு காசு நேத்த.
நிறைய இருக்குது ஜீன்ஸ். ஏன் வீணா போடுவாங்க?
கேளுங்க கதையில.
கற்றுக்கொள்ளும்.
புள்ளியாக்கா வெற்றிருக்கன்னு சொல்லுவேன் கண்டிப்பா இந்த நேரத்துல.
நீங்களும் அதை பார்த்து எடுத்துக்கொள்ளலாம் விஷயங்களை.
கண்டிப்பா உண்மைதான். வேற என்ன சொல்லுவோம்? சரி ஓகே. அப்ப வந்து நாங்க இனி வருஷம் மட்டும் பெருசா கொண்டாடுவோம். கோட்டெல்லாம் போட்டு.
அதெல்லாம் சொல்லியாச்சு சொல்லியாச்சு.
சொல்லியாச்சு, வேற சொல்லுங்க.
இன்றைக்கு நாட்டாம ஒரு விதமா தான் இருக்கு.
ஆனா இவர் நாங்க நாட்டாம நாடகம் அடிக்க இவர் வண்டியில இருந்தது என்ன
புரிஞ்சுட்டு
அவர் விழுந்து விடாது.
பைத்தியம் நீங்க.
உண்மைக்கும் வந்து வருஷம் பண்ணாலே அது வந்து எல்லாருக்குமே வந்து பெரிய ஒரு கொண்டாட்டம். அதுலேயும் வந்து எங்களுக்கு இந்த முறை சிறப்பான கொண்டாட்டம், டபுள் கொண்டாட்டம். அப்ப
வருஷம் ஃபுல்லா கொண்டாட்டமா தான் இருக்கும்.
வருஷம் ஃபுல்லா.
தொடக்கமே கொண்டாட்டம்.
ஆனா உடுப்பு கட்ட அடி.
அப்ப
இல்ல, இந்த வருஷத்துக்கு எடுத்தாச்சு சுபன். வருஷம் ஃபுல்லா கொண்டாட்டம் பண்ணா
அதுவுமே வருஷத்துக்கு ரெண்டு ரெண்டு உடுப்பு எடுத்துருக்கேன்.
ரெண்டு ரெண்டு உடுப்பு என்ன? சரி, அப்ப என்ன செய்வோம்?
என்ன செய்வோம்?
வேற யார் நிக்கிறோம் கலந்து கொள்றதுக்கு இல்லையேண்ணே.
இல்லை. ஆ
அதான் கொடுக்கல.
நான் மணந்துட்டேன். சரி, அப்ப இந்த வீடியோ முடிப்போம் சுமன்.
ஓ, சந்தோஷம், நல்ல சந்தோஷம்.
சந்தோஷம் தானே? அப்ப யார் மிஸ் பண்ணான்னு கேட்டவங்களான நான் உண்மைக்கு மிஸ் பண்ணல 2 மணிக்கு.
யார் விஷ் பண்ண?
நான் மிஸ் பண்ணல.
யார் விஷ் பண்ண?
அண்ணா.
அண்ணா ஆலையா?
டோய்.
அந்த நாணங்கள் பொறுப்புகள்ல இருந்து இன்னும் விலகாம இருக்கிறேன்டா அவன் ஒரு ஆள் தானே. முந்தி நாங்கள் 12 மணி ஆகும் வரைக்கும் நித்திரை முழிச்சிருக்கிறேன்.
இப்ப மறந்து.
59க்கு யாருக்கு விஷ் பண்றேன்?
அது அவன் முழிக்க தேவையில்லை தான், அப்படியே இருக்க.
அது
அவனுக்கு
இல்லை, அது உண்மையான யோசிச்சு பாருங்க. 59 வரும் வரைக்கும் காத்து கொண்டு இருக்கிறது விஷ் பண்றதுக்கு.
உண்மைதான்.
இப்போ அப்படி எல்லாம் இல்லை, எல்லாம்
பிஸி.
உண்மையான 12 மணிக்கு கேக் வெட்டி இருக்கலாமா சுமனுக்கு?
மாடல்
அங்கே இந்த வேற கஷ்டமா போயிட்டு வீட்டு
எங்க இருந்து வரும்? வீட்டே
தம்பி குட்டியோட.
அப்படி இல்லை. நித்திரையில ஒன்றும் குழப்பணும்னு நாங்கள் நினைக்கிறேன்.
உண்மைதான்.
அதுதான்
அதான் நான் நேற்று வேலைக்காக கிடப்பேன்.
அதுதான், அதுக்காக தான் இல்லாட்டி ஊர்லேருந்து வர்றதுக்கு என்ன பிரச்சனை இல்லை.
2 மணிக்கு தான்
2 மணிக்கு கொடுக்குற நீ. நான் தச்சு தவறி தமிழ் செய்யற கொஞ்சம் லேட் ஆனா கோல் அடிக்க பயப்படுறேன். இல்லை அவ்வளோ நித்திரையா இருக்கிறானோ தெரியல என்று.
நீங்க எந்த நேரமும் கோல் அடிக்கலாம்.
அப்ப என்ன நடுவில் கோல் அடியா?
சரி, ஓகே, அப்போ பிரச்சனை இல்லை. இப்போ வட்டிருக்கேன் தான் ஐயா.
சந்தோஷம்.
இரவில் கேக்கு வெட்டுறதை விட இப்போ சந்தோஷம் தானே.
அது உண்மைதான். அது அந்த நேரம் ஒரு எல்லாரும் நித்திர தூக்கத்தில் கதைக்க மாட்டேன் இப்படி
நித்திரை தூக்கம். மற்ற உங்களோட அப்பாவுக்கு முதல் பிடிக்காது இல்லை.
ஓ, அப்பா எல்லாம் நல்லா நேற்று யாரோ முன்னால் வழி கொடுத்தினா எனக்கு நான் தெரியல.
ஆனால் இரவுல எல்லாம் பொடி கொளுத்தக்கூடாது தெரியுமா?
கொளுத்தக்கூடாது.
கொளுத்தினா என்ன சொல்லுங்க சொல்லுவோம்.
சம் சும்.
நித்திரையை பேசுங்க பிறந்த நாள்.
ஆசீர்வாதம் பெரிய ஆசீர்வாதமாக இருக்கும்.
உண்மைதான்.
சரி, ஓகே, அப்போ நாங்கள் சந்தோஷத்தோட வீடியோ முடிப்போம் என்ன?
ஓகே.
ஸோ திடீரென்று ஏற்பாடு செய்த பிறந்தநாள் தானே.
கண்டிப்பா.
அப்போ நார்மலாக செய்து கிடக்கு. அப்போ 1ஆம் தேதி வந்து பெரிய அளவான ஒரு கொண்டாட்டத்தோட சந்திப்போம் என்ன? அது வந்து உண்மைக்கு வந்து தீபட்டின்னு சொன்னாலே எல்லாமே வந்து சிறப்பாக தான் செய்கிறது. அப்போ இன்னும் ஒரு 4 5 3 நாள் தான் கிடக்கு போல என்ன?
ஓ,
3 4 நாளைக்கு சும்மா நாங்கள் அழகுபடுத்திடுவோம். எப்படியா இருந்தாலும் அழகுபடுத்தி கோட் சூட்டெல்லாம் எடுத்து அதை வந்து வேறு லெவலில் செய்கிறதானே.
அதுதான்.
கோட் சூட் போடணும்னா ஒரு டக்கு டக்குன்னு.
ஆனால் நாங்கள் என்ன செய்வோம் தெரியுமா? பிறந்தாள் வரப்போன்னு தெரிஞ்சோடனே ஒரு வித்தியாசம், ஒரு காலம் ஒரு உடுப்பு மதியம் உங்களுக்கு எல்லா சந்தர்ப்பமும் இருந்தும்
ஆனா இவர் எடுக்கல அப்படியே.
செய்வாங்க.
காலமாக பார்த்த ஒரு போல நிற்கிறார்.
அது ஏன் வெளுக்கிற அந்த மைண்ட் செட்டில் செல்ல
ஆனால் இப்போ போகணுமே, நான் நேரம் ஆச்சு தானே. இப்போ 8 எத்தனை மணிக்கு பஸ்?
சரி சரி, 8 மணி.
8 மணி.
அப்போ 8 மணிக்கு பஸ். இப்போ
இப்படியே எல்லா பிள்ளைகளும் இருந்துச்சுன்னா தாய் தகப்பனுக்கு சந்தோஷம்.
இன்னொரு சொல்லுங்க.
இப்படியே எல்லா பிள்ளைகளும் இருந்துச்சுன்னா தாய் தகப்பனுக்கு சந்தோஷம்.
அது கஷ்டம் உங்க இப்போ.
ஏ
காலம் மாறி 26
சரி, ஓகே. அப்ப சும்மா சந்தோஷம் தானே? இதை சொல்ல விரும்புறீங்களா நீங்க?
அழாத சும்மா.
சாலா சும்மா இஞ்சால இஞ்ச இஞ்ச கண்களுக்கு இஞ்ச இஞ்ச இஞ்ச.
கண்ணெல்லாம் கலங்காது.
சும்மா இஞ்ச இஞ்ச, இஞ்ச.
கண்ணெல்லாம் கலங்காது. எல்லாருக்கும் thank you.
Thank you. சரி, ஓகே. அப்போ நாங்களும் வந்து இந்த வீடியோ முடித்து கொள்ள போகிறோம். இந்த வீடியோ சம்மந்தமான கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள்.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
அதே மாதிரிக்கு இந்த வீடியோ பார்க்குற உறவுகள் நீங்களும் வந்து தம்பிக்கு வந்து பிறந்தநாள் வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்ளுங்கன்னு சொல்லிக்கொண்டு என்னப்பா
கேக்கா
நான் சும்மா நான் கூட அப்பா கொடுத்துருங்க. அண்ணா கூட பாபா.
அவளுக்கு முடிச்சு விடும்.
கத்தி.
ஏய், மூக்கைக்கு கிள்ளி விட்டுருவான்.
கிள்ளி கொஞ்சம் போதாம், கிள்ளி கொஞ்சம் போதாம்.
ரெண்டு மூணு நாயம் கிடக்குறாங்க.
என்ன?
கிள்ளி கொஞ்சம் போதாம், சொக்கு முடி விடு.
இல்ல இல்ல, இது பூரா முடிப்போம், வீடியோ முடிச்சு கொள்ளுவோம்.
ஓகே, அப்போ நாங்கள் இன்னும் ஒரு புதிய வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.